வாழ்க வையகம். நண்பர்களே, ஜோதிடம் கற்றுக்கொள்வதற்கு உங்களுக்கு விருப்பம் இருக்கிறதா? நேரடி வகுப்பில் கலந்து கொள்ளும் அளவுக்கு நேரங்கள் உங்களுக்கு அமையவில்லையா? அப்படின்னா ஆன்லைன் மூலமாக தினமும் ஒரு மணி நேரம் ஜோதிடம் பேசிக் லெவல் அடிப்படைகளை கற்றுக் கொடுப்பதற்காக ஒரு வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் ஜோதிடர் சத்யா.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜோதிடத்தை எதுக்காக நான் கத்துக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வியும் இருக்கும். இது கத்துக்கிட்டே ஆகணுமா அப்படின்னு சொல்லி இல்லைங்க. இந்த ஜோதிடம் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு தனிப்பட்ட சாரருக்கானதும் அல்ல. இந்த ஜோதிடத்துல இப்ப நம்மளோட வாழ்க்கையவே எடுத்துக்கோங்களேன். நம்ம வாழ்க்கை மூணே விதம் தாங்க. ஒண்ணு மாத்தணும், இல்லைன்னா ஏத்துக்கணும், இல்லை அப்படின்னா கடந்து போகணும். ஆனா எப்ப மாத்தணும், எந்தெந்த விஷயங்களுக்கு நம்மளை மாத்திக்கணும், எந்தெந்த விஷயங்களை ஏற்றுக்கொள்ளணும், எந்த சமயத்தில் ஏற்றுக்கொள்ளணும், எந்தெந்த விஷயங்களை கடந்து போகணும், அது எப்ப கடந்து போகணும், இது தெரியாம தான் நமக்கு நிறைய குழப்பங்கள் வருது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா முடிவெடுக்கிறதுக்கு தடுமாற்றம். ஒரு அவசரத்துல முடிவெடுத்துட்டு அதுக்கப்புறம் வர்ற பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணும் போது ஒரு சலிப்பாயிடுது, நமக்கும் கோபம் வருது. நினைக்கிறது ஒண்ணும் செயல்களை வேற ஒண்ணுமா நடக்கும்போது இன்னும் குழப்பங்கள் ஆகுது இல்லைங்களா? இந்த மாதிரி இருக்கும்போது தானே நம்ம இன்னொருத்தர் ஒரு வழிகாட்டியா நினைச்சு தேடுறோம். அப்படி நாம தேர்ந்தெடுக்கிற அந்த வழிகாட்டி சரியான நபராக இருந்துட்டாங்கன்னா நமக்கு நல்ல வழியை காட்டுவாங்க, நம்ம அதை புடிச்சு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போவோம். ஒருவேளை அந்த மாதிரி சரியான நபரா இல்லாதப்ப அவங்களும் ஒரு குழப்பத்துல நமக்கு ஒரு முடிவை எடுத்து கொடுத்து அது சரின்னு நம்பி நம்மளும் அதுல இறங்கும் போது இன்னும் தடுமாற்றங்கள், குழப்பங்கள் தானே ஏற்படுது. அப்ப இந்த ஜோதிடம் என்ன பண்ணும்னு பாத்தீங்கன்னா, ஜோதிடம் ஒரு சரியான வழிகாட்டி. இப்ப நான் சொன்ன இந்த மூன்று விஷயங்களையும் எப்ப எப்படி மாத்திக்கலாம் அல்லது ஏற்றுக்கொள்ளலாம் அல்லது கடந்து போலாம் அப்படிங்கிறத நமக்கு காட்டி கொடுக்கும். ஜோதிடம் உண்மை அப்படின்னு சில பேர், ஜோதிடம் உண்மை அல்ல அப்படின்னு சில பேர், அது ரொம்ப குழப்பமா இருக்கு, புரிஞ்சுக்க முடியல, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமா சொல்றாங்க, தடுமாற்றமா இருக்கு, பல நாள் பார்த்துட்டு இருக்கோம் அப்பெல்லாம் சொல்லல, திடீர்னு ஒரு கல்யாணம் அப்படின்னு வரன்னு பார்க்கும்போது அப்போ ஒரு விஷயத்த வந்து அது தோஷம் இது தோஷம் அப்படின்னு சொல்றாங்க, அதனால நிறைய குழப்பங்கள் ஆகுது. இந்த மாதிரி ஜோதிடம் பத்தின நிறைய ஒரு தடுமாற்றங்கள் இருக்கு. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு ஆர்வமும் இருக்கு. அப்படி என்னதான் அதுல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஆர்வம் இருக்கு. ஆனா அதை கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கும் போது நிறைய கணக்குகள் இருக்கு. சரியா கற்றுக்கொள் கொடுப்பதற்கு எங்க போய் தேடுறது அப்படிங்கிற தடுமாற்றங்கள் இருக்கு. இதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் அந்த ஜோதிடத்திலிருந்து விலகித்தான் இருக்காங்க இல்லைங்களா? நம்ம உடைய குணத்தை நம்ம வந்து பாத்தீங்கன்னா சரியா உணர்ந்து மாத்திக்கிறது. ஏன்னா இந்த கிரக அமைவுகளை பொறுத்து நம்முடைய குணங்கள் இருக்கும். நம்மோட குணத்தை பொறுத்து நம்முடைய சிந்தனை ஓட்டம் இருக்கும். நம்முடைய சிந்தனையை பொறுத்து தான் நம்முடைய செயல்பாடுகள் இருக்கும். நம்முடைய செயல்பாட்டை பொறுத்து தான் லாபம், நஷ்டம், வெற்றி, தோல்வி, சந்தோஷம், துக்கம், ஏமாற்றம், நம்பிக்கை, ஆத்ம திருப்தி, இது மாதிரியான பலன்கள் நமக்கு மறுபடியும் பதிவுகளாக அமைகிறது. அப்போ முதல்ல நம்முடைய குணம் என்ன, எந்தெந்த குணத்தை மாற்றிக்கொண்டால் நம்மளுடைய வாழ்க்கையை அழகா அமைச்சுக்க முடியுங்கிறதையும் நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். இது மட்டும் இல்லாம நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு குழந்தை, வேலை, திருமணம், வீடு கட்டணும், சொத்து வாங்கணும், உடல் ஆரோக்கியம், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? அது எல்லாத்துக்கும் நமக்கு எப்படி அமைச்சுக்கணும், எங்கெங்க நம்மளுடைய ஜாதகத்துல அதுக்கு மைனசஸ் இருக்கு, அது எப்படி சாதகமா மாத்தணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கைய சூப்பரா வச்சுக்கலாங்களா? இதுதாங்க இன்னைக்கு கத்துக்க போறோம்.
மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை ஆன்லைன் வகுப்பு. நீங்கள் வீட்டிலிருந்தே கற்றுக்கலாம். இந்த வகுப்புக்கு கட்டணம் இரண்டாயிரம் ரூபாய். விருப்பமுள்ள நபர்கள், வாய்ப்புள்ள நபர்கள் நீங்கள் ஆன்லைன் மூலமாக ஜோதிட வகுப்பில் கலந்து கொண்டு ஜோதிடம் கற்றுக்கொள்ளலாம். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் இரண்டாயிரம் ரூபாய் செலுத்தி பதிவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். ஜோதிட வகுப்பு, அடிப்படை வகுப்பு தினமும் ஒரு மணி நேரம், மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. நடத்துபவர் திருமதி ஜோதிடர் சத்யா. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.